அப்போ எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் மகிழும்படியாக செய்தனா அதால் படைக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு மகிழ்ச்சியாக செய்யணும். அதால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் ஆடு கோழி இது போன்ற வெட்டி கொலை செய்த உடம்பை உண்டால் என்ன ஏற்படும்னா இயற்கை கடவுள் கண்ணை மூடிக்குவான். உனக்கு நான் அறிவு கொடுத்ததே என்னால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும். என்னால் படைக்கப்பட்ட ஆடு கோழியை கொன்று நீ சாப்பிட்டீன்னா என்னுடைய ஆயுசு உனக்கு இருக்காது, நான் உனக்கு விரோதமாக நடந்துக்கிறேன், நான் வெய்யாய் தனியாயின்னு சொன்னார். நானே உனக்கு அக்னி வடிவமாக மாறிடுவேன். அப்போ உன் ஆசி பெறுவது எல்லாம் உள்ள இயற்கை கடவுள் ஆசி பெறுவதற்கு என்ன வேணும்னா அதால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும் தவிர அதை கொன்று உண்ணக்கூடாது. அது சாப்பிட்டா என்ன ஆகும்னா எல்லாம் உள்ள இயற்கை கடவுள் மன வெதும்புவான், அவனுடைய கோபத்துக்கு ஆட்படுவான். அவன் கோபத்துக்கு ஆட்பட்டால் நிச்சயமாக அவன்தானே உள்ள ஜோதியாக இருக்கிறான், அல்லது அவள்தான், அவன்தான் உள்ள ஜோதியாக இருக்கான், அவன்தான் காம தேகமாக இருக்கிறான், சூட்சம தேகமாக இருக்கிறான், ஒளி வடிவாக இருக்கிறான். அந்த அந்த அது போன்ற அவனுடைய ஆசி பெறுவதற்கு சைவந்தான், சைவ உணவு தான். சைவ உணவு மேற்கொண்டாலன்றி இறைவன் ஆசி பெற முடியும்.